வணக்கம் மக்களே, நம்ம சப்ஸ்கிரைபில் எப்போ சவுத் சைடில் ஒரு நல்ல சைட் போட போகிறீங்க கேட்டிருந்தீங்க. அந்த சவுத் சைடில் உங்களுக்கு சூப்பரான ஒரு சைட் வந்திருக்கு. அதுவும் 10 நிமிஷத்தில் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி ஒரு சைட் கேட்டிருந்தீங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள சைட் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னடா 10 நிமிஷத்தில் எல்லா இடத்துக்கும் போயிடலாமா? ஆமாங்க, 10 நிமிஷத்தில் நம்ம சைட்லேருந்து எல்லா இடத்துக்கும் போகலாம். அதுவும் சென்டர் அமைஞ்சிருக்க பேர் தான் கூடுவாஞ்சேரியில் நம்ம ஒரு சைட் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா திருப்போரூர் முருகர் கோயிலேருந்து கூடுவாஞ்சேரி போகிற நெல்லிக்குப்பம் ரோட்டில் ஆன் ரோட் சைட் ஒன்று 100 மீட்டரில் நம்ம சைட்டுக்கு போகிற மாதிரி ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக் சைட்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா அம்யூனிட்டிஸும் நம்ம சைட்டில் இருக்குது. ஸோ அப்படி என்னங்க அம்யூனிட்டிஸ் இருக்குது 10 நிமிஷத்தில் போகிற மாதிரின்னு கேட்டிங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சைட்லேருந்து இப்போ கொட்டமடை ஜங்ஷன் சொல்லிட்டு ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். அந்த கொட்டமடை ஜங்ஷன்லேருந்து நம்ம சைட்டுக்கு வரும்போது உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திருப்போரூர் போகிற ரோட்லேயே OMR ECR போயிடலாம். ஸோ கொஞ்சம் நம்ம சைட்டோட அப்படியே பேக் சைடில் அப்படி பார்த்தீங்கன்னா VIT கண்டிகைக்கு ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாம். ஸோ இந்த சைடில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாவலூர், கேளம்பாக்கம், வெங்கடமங்கலம் சொல்லிட்டு பெருமாள் டெம்பிள் இருக்குது. அங்கேயே மேலே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குபேர டெம்பிள், லட்சுமி குபேர டெம்பிளும் இருக்குது. ஸோ தாகூர் மெடிக்கல் காலேஜ் அந்த சைடில் போயிடலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு போலீஸ் ரெசிடென்சி ஃப்ளாட்ஸ் வந்து நம்ம சைட்லேருந்து 10 நிமிஷத்தில் போயிடலாம். ஒரு காவல்துறைக்குன்னே வந்து நம்ம கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஒரு பாதுகாப்பு வந்து வேறு என்ன வேணும்? நம்ம சைட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் பயணத்தில் இருக்குது. சரி, கொட்டமேட்லேருந்து ரைட் சைடு நம்ம சைட்லேருந்து 2 கிலோமீட்டர் ரைட் சைடில் பிரிகிற மகாபலிபுரம் கல்பாக்கம் பீச் ரோட்டில் போகிற சைட்டு உங்களுக்கு. அதாவது செங்கல்பட்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு போகிற அக்சஸில் இருக்குது. சைட்லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்கள் பெருமாள் கோயில் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் கால பைரவருக்குன்னு ஒரு பெரிய சிறப்பம்சம் கோயில் இருக்குது. திருவடீஸ்வரம் சொல்லிட்டு ஒரே கல்லான அம்மன் கோயில் இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு தெய்வீக வழிபாடு உள்ள ஒரு ஸ்தலம் தான் நம்ம சைட்டில் ரைட்டில் நீங்கள் இருக்குது. ஸோ ஓகே, இது இருக்குது. நம்ம GST Nellikuppam ரோட்டில் அக்சஸ் பண்ணி வரும்போது அங்கே என்ன ஃபெசிலிட்டின்னு கேட்டீங்க. GST இன்றைக்கி பார்த்தீங்கன்னா GSTயே வந்து ஒரு சூப்பரான சைட் தான். ஏன்னா எல்லாருமே GST எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்பீங்க. GSTலேருந்து ஒரு 10 நிமிஷம் பயணத்தில் வரும்போது கிளாம்பாக்கம், GSTலேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் கிளாம்பாக்கம் போயிடலாம். ஸோ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த சைடில் கிளாம்பாக்கம் வழியாக போனீங்கன்னா என்ன அக்சஸ் பண்ணலான்னா தாம்பரம் சிப்காட் இருக்குது. இன்றைக்கி வந்து பெரிய சிப்காட் வந்து வளர்ந்துருது தாம்பரம் பெருங்குளத்தூர் தான். ஸோ இது மாதிரி ஒரு சிப்காட்டில் நம்ம ஒரு சைட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் இருந்து நெல்லிக்குப்பம் ரோட்லேயே Apollo arts and science college இருக்குது. இது மட்டும் இல்லாமல் Sathya Sai Sri medical college உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து அப்படியே பேக் சைட்லேருந்தே தெரியும்.
இங்கே வந்து நிறைய பேர் வந்து தனியாக ஒரு ரூம் எடுத்து அவங்களோட பேரண்ட்ஸு எல்லாருமே வந்து அட்மிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி நம்ம இடத்துல ஒரு வீடு கட்டி நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க கெஸ்ட்டு வந்தாலும் ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும். ஸோ அங்கே வீடு வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெடிக்கல் காலேஜ் அருகிலே நம்ம இடம் இருக்குது. உங்களுக்கு ரெண்ட்டு வேணும் இல்லை வாடகை விடுற மாதிரி இருந்தால் இங்கே நீங்கள் ஒரு வீடு மாதிரி கட்டியே நீங்கள் விடலாம். ஸோ இது மாதிரி ஒரு சைட் பார்க்குறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில். இது இல்லாமல் இப்போ அப்போலோ காலேஜில் நம்ம பசங்களை சேர்த்து விட்றோம், ஒரு சீட்டு இருக்குது, நம்ம வந்து சென்னையில் ஒரு வீடு நல்ல இடத்துல பார்க்குறோன்னா அவங்களும் இந்த காலேஜில் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது சொல்லிட்டேன். நம்ம ரைட் சைடில் இப்போ வரோம். எஸ் சிங்கப்பெருமாள் கோயில் மறைமலை நகரில் மகேந்திரா சிட்டி வந்து டெவலப் ஆகிடுச்சு. ஸோ இந்த மகேந்திரா சிட்டி, மறைமலை நகர், எஸ்பி கோயில் இதெல்லாம் வந்து டெவலப் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்லேயும் சிப்காட் பார்த்தீங்கன்னா ஒரகடம், அதாவது எஸ்பி கோயிலேருந்து ரைட் எடுத்து போனீங்கன்னா வல்லக்கோட்டை முருகர் கோயில் இருக்குங்க. அதை ஒட்டின மாதிரி ஒரகடம் சிப்காட் இருக்குது. நம்ம தமிழக முதல்வர் வந்து அப்பயே வந்து ஒரகடம் சிப்காட் வந்து பெருசாக வந்து செம டெவலப்மெண்ட் பண்ணிட்டார். ஸோ இதோட வேறு என்ன வேணும்? அந்த ரோட்லேருந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணி நீங்கள் முடிச்சூர் அது மாதிரி சைட்லாம் போயிடலாம், பூந்தமல்லி அக்சஸ் பண்ணிடலாம். ஸோ தாம்பரம் வந்து சென்ட்ரல் ஜோன் சொன்னாங்க. இன்றைக்கி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்த உடனே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெல்லிக்குப்பம் தாங்க. இந்த ரோடு தான் வந்து சென்னையோட ஹப்பே சொல்லலாம், ஹார்ட் பீட் சொல்லலாம். ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டி சொல்லியிருக்கேன். கொட்டமேடு சொல்லியிருக்கேன், ஓஎம்ஆர், கோவளம் பீச் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் மாலிபுரம் பீச் இதெல்லாம் ஈஸியாக அக்சஸ் பண்ணி போகலாம். அப்புறம் தெய்வீக ஸ்தலம், கல்வி நிறுவனங்கள், காலேஜு, மால்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு ஐடி செக்டரில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா இது மாதிரி ஒரு சைட்டை வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. கீழே வர ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணுங்கள். நம்ம சைட்டை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். வர சண்டே லான்ச் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க.
சூப்பர்.